Hello all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம புழுங்கல் அரிசி வச்சு ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் இந்த புழுங்கல் அரிசி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு ஆளாக்கு இட்லி அரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எனக்கு மும்பையில் நம்ம ஊர் மாதிரி நிறைய வெரைட்டியான புழுங்கல் அரிசிலாம் கிடைக்காது. இந்த குண்டு அரிசி தான் நான் வாங்குவேன். இது தோசை, இட்லி, கொழுக்கட்டை எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இந்த அரிசியை ரெண்டு டு மூணு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த புழுங்கல் அரிசி கொழுக்கட்டை பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதே மாதிரி டைஜஷன் பிரச்சனை எதுவும் இருக்காது. இப்போ த்ரீ ஹவர்ஸ் ஆகிட்டு அரிசி நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு கூட ஒரு தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த அரிசியை பொடிக்கிறதுக்கு துணி போட்டு அல்லது வெயிலில் காய வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஜஸ்ட்டு தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அதில் ஒன்று டு ஒன்றரை ஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு, அதாவது பாதி உடச்ச வெள்ளை உளுத்தம்பருப்புன்றல அதை இந்த மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு வெள்ளை உளுந்தம்பருப்பு, அதாவது பாதி உடச்ச உளுத்தம்பருப்பு இருக்குல்ல அது, அப்படி இல்லைன்னா பாசிப்பருப்பு கூட வறுத்து சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பருப்பு சேர்க்கணும். அப்போ தான் இந்த கொழுக்கட்டைக்கு நல்லாயிருக்கும். இப்போ வறுத்த உளுத்தம்பருப்பை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம பொடிச்சு வச்சுருக்க அரிசியும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆக்சுவலாக அந்த புழுங்கலரிசி கொழுக்கட்டை அம்மா தான் பண்ணுறாங்க. அம்மா ரெசிபினா சும்மாவா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பொடியாக துருவின வெள்ளை தேங்காய் சேர்க்கணும். அதாவது நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்தோமோ அதே நேர் குவான்டிட்டி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காய் எந்த அளவுக்கு ஜாஸ்தியாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இந்த கொழுக்கட்டை நல்லா இனிப்பாக இருக்கும். பொடிச்ச அரிசி, பருப்பு, உப்பு, தேங்காய் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அம்மா மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியவே சேர்த்துக்கிட்டாங்க. தண்ணி சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறமா மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா களி மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ அது கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வராது. இப்போ பிசைஞ்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நமக்கு வேண்டிய சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் அல்லது கடாய் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எடுத்து இதில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கண்டிப்பாக சுடு தண்ணியில் தான் போடணும். பச்சை தண்ணியில் போட்டால் அவ்வளோ கரைஞ்சி போயிடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கொழுக்கட்டை வேக வைக்கும்போது கொழுக்கட்டையோட மேலே, அதாவது கொழுக்கட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். கொழுக்கட்டையை இந்த மாதிரி தண்ணியில் போட்ட உடனே கரண்டி வச்சு நம்ம கிளறிடக்கூடாது. நல்லா வெந்து மேலே ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாக வரும். அதுக்கப்புறமா லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம்.
கொழுக்கட்டை இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டால் மட்டும்தான் கடாயில் ஒட்டாமல் உடஞ்சி போகாமல் வரும். அல்லாட்டி அவ்வளோ ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். கொழுக்கட்டை உள்ளே நல்லா வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக் அல்லது கத்தி வச்சு குத்தி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கொழுக்கட்டையை ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை விட கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். என்னோடய கொழுக்கட்டை இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதை தண்ணியிலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக வச்சிடலாம். இதே மாதிரி மற்ற கொழுக்கட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி கொழுக்கட்டையை வேக வைக்கும்போது மொத்தமாக சேர்த்து அவ்வளோத்தையும் போடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். சப்போஸ் நம்ம கொழுக்கட்டையை தண்ணியிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா உள்ளே நல்லா வேகலைன்னா திரும்ப தண்ணியில் போட்டு வேக வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுத்துக்கோங்க. எனக்கு கொழுக்கட்டை உள்ளே நல்லா வெந்திருக்குது. இதே மாதிரி வேகணும். இந்த கொழுக்கட்டைக்கு சைடில் தொட்டுக்கிறதுக்கு இட்லி மிளகாப்பொடி அல்லது ஜீனி வச்சு கூட சாப்பிட்லாம். புழுங்கல் அரிசியில் பண்ண இந்த தேங்காய் பூ கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த கொழுக்கட்டை வேக வச்ச தண்ணியும் அம்மா தூர ஊற்றலை. இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு ஏலக்காவையும் தட்டி போட்டுக்கலாம். நான் அச்சு வெல்லத்தை முழுசாகவே போட்டுட்டேன். அம்மா கரையிறதுக்கு டைம் ஆகும்னு சொன்னாங்க. பட் நீங்கள் இந்த மாதிரி தப்பாக செஞ்சிடாதீங்க. வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக கரைஞ்சிரும். இதில் நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை நல்லா பொடியாக துருவி கூட சேர்த்துக்கலாம். பட் தேவையில்லை, ஏன்னா நம்ம கொழுக்கட்டை வேக வைக்கும் போதே அதில் தேங்காய் பூலாம் கொஞ்சம் இதில் உருந்திருக்கும். ஸோ இதுவே குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். நம்ம சேர்த்த வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் காய்ச்சின பாலை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். இதில் கொஞ்சம் சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி சேர்க்கலை. ஆனால் நெய் சேர்க்க வேண்டாம். இதை சில ஊரில் தேங்காய் சுக்குப்பால்னு சொல்லுவாங்க. பட் நாங்கள் நாகர்கோவிலில் கொழுக்கட்டை தண்ணின்னு தான் சொல்லுவோம். இது குடிக்கிறதுக்கு பாயசம் மாதிரியே இருக்கும். இதே புழுங்கல் அரிசியை வச்சு கார கொழுக்கட்டை, புளி கொழுக்கட்டையும் பண்ணலாம். அதுவும் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் அப்புறம் ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு எஸ்ஆர்வி கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye. Take care.